கண்களில் நீலம் விளைத்தவளோ அதை கடலினில் கொண்டு கரைத்தவளோ, பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொல்லும் பேரழகெல்லாம் படைத்தவளோ, அவள் செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால். மிகச் சிறப்பான ஒரு குத்துப்பாடலுக்கு ஈக்குவலாக அந்த காலத்திலேயே வெளிவந்து சக்கப்போடு கிராமங்கள் எல்லாம் மிக சிறப்பாக வெற்றி பெற்ற ஒரு பாடல் செந்தமிழ் தேன்மொழியால் அப்படிங்கிற அந்த பாடல்கள். நம்ம எல்லாருமே சிறு வயதுல அந்த பாடலை கேட்டு ரொம்ப ரசிச்சிருப்போம். அதுல வருகிற ஒரு வரி என்ன அப்படின்னா, கண்ணதாசன் எழுதியிருப்பாரு, பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ அப்படி எழுதியிருப்பாருங்க. அந்த பெண்ணை பார்த்தா பெண்களுக்கே ஆசை வருமா. இந்த வார்த்தை பிரயோகத்தை வந்து கம்பர் பயன்படுத்தியிருப்பாருங்க. இப்போ காட்டுக்குள்ள சீதையும் ராமனும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ராமன் மேல மையல் கொண்ட சூர்பனகை என்ன பண்றா, ராமனை பார்க்கறதுக்காக வர்றா. ராமனை பார்க்கிற இடத்துல வருகிற பொழுது முத முதல்ல சீதையை பார்க்கறாங்க. சீதையினுடைய அழகை பார்த்த உடனே அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சிலை மாதிரி நின்னுட்டான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்படியே நின்னுட்டா. நின்று யோசிக்கிறா, இவ்வளவு அழகா இருக்காளே, பெண்ணா பிறந்த எனக்கே இவ மேல இவ்வளவு ஆசை வருது, இப்போ மற்றவங்களுக்கு எவ்வளவு ஆசை வரும் அப்படின்னு அவன் மனசுல தோணுதுங்க. அதை கம்பர் மிக அழகாக பாடலாக எழுதியிருப்பார். இந்த பாடலை பாருங்களேன். பண்பு உற நெடிது நோக்கி படைக்குனர் சிறுமையல்லால் என் பிறங்கு அழகிற்கு எல்லை இல்லை ஆம் என்று நின்றாள். கண் பிற பொருளில் செல்லா கருத்து எனின் அத்தே கண்ட பெண் பிறந்தேனுக்கென்றால் என் படும் பிறர்க்கு என்றாள். பெண் பிறந்தேனுக்கு என்றால் பார்த்த உடனே பெண்ணா பிறந்த எனக்கே இவ்வளவு ஆசை வருது, என் படும் பிறருக்கு என்றால் அப்ப மற்றவங்களுக்கு எவ்வளவு இதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவ யோசிக்கிறாங்க. சீதையை பார்த்து அப்படியே சிலை மாதிரி நிக்கிறா. கண் பிற பொருளில் செல்லா சிந்தை என்றால் அதே கண் என்ன பண்ணுதான் வேற இடத்துக்கு மாற மாட்டேன், அவளை விட்டு நகர்த்த முடியல கண்ணை. அப்படியே அவன் மேல அப்படியே நிலை கொண்டு நிற்குது அவருடைய பார்வை. அடுத்து சொல்றா, சிந்தையும் அதான், அவளுடைய எண்ணங்களும் அப்படியே சீதையை விட்டு வேற எங்கேயுமே போகல, அப்படியே நிலை பெற்று நிக்குது. அப்புறம் தான் ஒரு நிமிஷம் யோசிக்கிறா, பெண்ணா பிறந்த எனக்கே இவ்வளவு ஆச்சரியமா இருக்குது இவளுடைய அழகை பார்த்து, என் பெடும் பிறருக்கு என்றால் மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதன் மூலமா தான் அவ என்ன பண்றா, அப்ப ராவணனுக்கு கொண்டு போயிட்டு சீதை மேலே ஆசை வருகிறதுக்கான வார்த்தைகளை கூறி அவனை சீதையினுடைய வயப்படுத்துகிறாள் பின்னாடி வருகிற பாடல்கள்ல. இந்த பாடல்ல கம்பர் பயன்படுத்தின இந்த ஒரு சொல் நயத்தை, பெண் பிறந்தேனுக்கென்றால் அப்படிங்கிற ஒரு சொல் நயத்தை கண்ணதாசன் மிக அழகாக எடுத்து பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோன்னு எழுதியிருப்பார். இன்னொரு திரைப்படம் பூவும் பொட்டும் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல முத்துராமன் நடித்திருக்கிற ஒரு பாடல் பி.பி. சீனிவாஸ் மிக அருமையாக பாடியிருப்பார்.
உன் அழகை கண்டு கொண்டால் பெண்களுக்கே ஆசை வரும், பெண்களுக்கே ஆசை வந்தால் என் நிலைமை என்ன சொல்வேன். உன் அழகை கண்டு கொண்டால் பெண்களுக்கே ஆசை வரும், பெண்களுக்கே ஆசை வந்தால் என் நிலைமை என்ன சொல்வேன் அப்படின்னு கம்பருடைய வார்த்தைகளை அப்படியே எடுத்து கண்ணதாசன் எழுதியிருப்பார் பூவும் பொட்டும் திரைப்படத்துல. தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.